Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இலவச மாட்டு கொட்டகை திட்டம். அதாவது மாட்டு கொட்டகை அமைக்க தமிழக அரசிடமிருந்து ரூபாய் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் மானியம் தராங்க அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் இருக்குது. இது யாரெல்லாம் விண்ணப்பம் செய்யலாம், தகுதிகள் என்னென்ன, எங்கே போய் விண்ணப்பம் செய்வது அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக விவசாயிகள் பயன்பெறும் வகையில், மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர் வந்து பயன்பெறும் வகையில் பல்வேறு வகையான திட்டங்கள் வகிக்கப்பட்டுள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா அதற்காக மானியமும் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மேம்பட வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த மாட்டு கொட்டகை திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு நான்கு மாடுகள் வைத்திருந்தால் ஒரு தொகை வந்து, அதாவது எழுபத்தி ஒன்பதாயிரம் வந்து கொட்டகை அமைப்பதற்காக மானியமாக வந்து கிடைக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடுகளுக்கு மேலே நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி பத்து டு பதினஞ்சாயிரம் வந்து உங்களுக்கு வந்து மானியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு தகுதிகள் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சொந்த நிலம் வச்சுருக்கணும், நீங்கள் வந்து மாடுகள் வந்து வளர்த்து இருக்கணும். அதற்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாடு வளர்க்கக்கூடிய அந்த மாடுகளில் இருக்கக்கூடிய அந்த பால்களை வந்து நீ சேகரித்து அரசு சார்ந்த ஆவின் பாலகத்திலேயோ அது போன்ற அரசு சார்ந்த நிறுவனங்களில் வந்து நீங்கள் ஊற்றி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக தான் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களிடத்தில் சொந்த நிலம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அறுநூற்றி எண்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டாவது நிலம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் மாடு வளர தேவையான சூழல்கள் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த தீவன பொருட்கள், தண்ணீர் இது போன்ற வசதிகள்லாம் உங்களுடைய நிலத்தில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த லோன் வந்து எலிஜிபிள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன ஆவணங்கள் வேணும், எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலச்சான்றிதழ், மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கால்நடைத்துறையில் வந்து நீங்கள் வந்து கால்நடை வளர்க்குறீங்க அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணும். எங்கே சென்று விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னா கால்நடை மருத்துவரை அணுகி இதற்கான விண்ணப்பத்தை பெற்று நீங்கள் அவர் இடத்திலே கூட கொடுக்கலாம். அல்லது அப்படின்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தாலுக்கா ஆஃபீஸில் இந்த ஸ்கீமை பற்றி டீட்டெயிலை கேட்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு இ சேவை மையத்திலேயே கூட நீங்கள் இதற்கான விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி செய்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு டைமும் நீங்கள் கட்டக்கூடிய கட்டிடங்களுக்கு வந்து அரசு அதிகாரிகள் வந்து விசிட்டிங் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, உங்களுடைய லோன் வந்து செலெக்ஷன் ஆக போகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு விசிட்டிங் வந்து உங்களுடைய என்வரன்மெண்டல் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் வந்து உங்களுக்கு வந்து லோன் வந்து அப்ரூவ் செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த தகவல் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப்.